Welcome to our farm tour. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு என்னோட பண்ணையை வந்து சுற்றி காட்ட போகிறேன். நம்மளோட பண்ணையில் என்னென்ன இருக்குது, இப்போதைக்கு என்னென்ன வேலைகள் போயிட்டு இருக்கு, அடுத்தடுத்து புதுசு புதுசாக என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம பண்ணையில் பண்ண போகிறோம் அப்படிங்கிற நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ மறக்காமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க இப்போ நம்ம பண்ணையை சுற்றி பார்க்க போகலாம். ஸோ இப்போ நம்ம முதலாவதாக பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பண்ணையில் என்னென்னதான் இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ நம்ம பண்ணையில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாத்து. ஸோ கூஸ் கூஸ் வாத்து கொஞ்சம் வச்சிருக்கோம். அப்புறம் நாட்டு வாத்து இருக்கு, அப்புறமா கடக்நாத் கோழி, அப்புறம் சிறுவிடை நாட்டுக்கோழிகள். இவ்வளோதான் இருக்கு. மொத்தமாக ஒரு ஒரு அறுபதுல இருந்து எழுபது கோழிகள் தான் மொத்தமாகவே இருக்கு இப்போதைக்கு நம்ம கிட்ட. நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரி. ஆஹ் நம்ம வந்து நம்மளும் வந்து அந்த பிரேக்கிங் பாயிண்ட்ல தான் இருக்கோம். நமக்கு கொஞ்சம் நிறைய லாஸ் ஆனது, நிறைய வந்து கோழிங்க இறந்து போச்சு. ஸோ நிறைய லாஸ் ஆனதுனால நம்மளும் வந்து கொஞ்சம் பிரேக் வந்து விட்டுருந்தோம். ஸோ மறுபடியும் இப்போ வந்து இது ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கான நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆஹ் எல்லாத்தையுமே வந்து நம்ம முதல்ல இருந்து புதுசாக வந்து ஆரம்பிக்க போகிறோம். இப்போதான் நம்ம வந்து ஒரு பண்ண ஆரம்பிச்சா எப்படி வந்து பண்ணுவோமோ அந்த மாதிரி வந்து நம்ம மறுபடியும் ஒரு ரீஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ கோழிகள் தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் கோழிகள் அங்கே இருக்குது. வான் கோழி ஒரு அஞ்சு இருக்குது. ஸோ அதை தனியாக வந்து ஷெட்டில் போட்டு வச்சிருக்கேன். நீங்கள் முன்னாடி வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, சேவல் வந்து ஒரு புதுசாக எடுத்திருக்கோம். அதுக்கு அது கூட பழகிறதுக்காக தனியாக வந்து ரூமில் போட்டு வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி அது உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ நம்ம நிறைய அடுத்தடுத்து வீடியோஸ் போடாததுக்கு காரணமும் வந்து இதுதான். ஸோ ஒரு சின்ன ஒரு பிரேக்கிங் பாயிண்ட்ல தான் நம்ம வந்து இருக்கோம். ஸோ அதனால நமக்கு பெருசாக கண்டென்ட் இல்லை அப்படின்றதுனால நம்ம வந்து எதுவுமே போடாமல் இருக்கோம். ஸோ அடுத்தடுத்து வந்து இப்போ நம்ம மஷ்ரூம் பண்ண போகிறோம், அப்புறம் முயல் வாங்க போகிறோம், அப்புறம் பார்த்தீங்கன்னா வாத்துகள் நிறைய நம்ம எடுக்க போகிறோம். இந்த மாதிரி நிறைய ஐடியாஸ், மாடு ஆடு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம அடுத்தடுத்து பண்ணிகிட்டே இருக்க போகிறோம். ஸோ அதோட அப்டேட் எப்படி இருக்குது, ஸோ அதுக்கு என்னெல்லாம் நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கோம் அப்படிங்கிற எல்லா விஷயங்களையுமே வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக சொல்கிறோம் வாங்க. இப்போதைக்கு கோழிகள் கோழிகள் வந்து இன்னும் நம்ம சிறுவிடை கோழிகள் வந்து நிறைய வாங்க போகிறோம். சாப்பிடுங்க. இங்க பாருங்க, வாத்து கூஸ் வாத்து ஒரு மூணு இருக்கு. அப்புறம் நாட்டு வாத்து நாட்டு வாத்து ஒரு பதினஞ்சு வாத்து இருக்கு. ஆஹ் இது என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து சாஃப் கட்டர், இது வைக்கோல். ஆஹ் எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மறுபடியும் வந்து மஷ்ரூம் ஸ்டார்ட் பண்ண போறோம். கமர்ஷியலுக்காகலாம் கிடையாது. ஸோ ட்ரைனிங் கொடுக்கணும், ஒரு இலவசமா வந்து காளான் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நம்மளோட பழைய பண்ணையில இருந்தது. ஸோ அதை வந்து வீட்டாண்ட வந்து வச்சிருந்தோம். அது எல்லாத்தையுமே வந்து கொண்டு வந்துட்டோம். லாஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அதை அப்டேட் கொடுத்துருந்தேன். கண்டிப்பாக இப்போ நெக்ஸ்ட் வீக்கில் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன் கண்டிப்பாக மஷ்ரூம். ஸோ அந்த மஷ்ரூம் க்ரோ ஆக ஆரம்பித்த உடனே வந்து கிளாஸ் வந்து நம்ம எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ அதுக்காக தான் வைக்கோலை கட் பண்ணுறதுக்கு மிஷின், ரூமும் வந்து ஃபியூமிகேட் பண்ணி ரெடியாக இருக்குது. நம்ம மஷ்ரூம் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது மட்டும்தான் பாக்கி. ஸோ சில ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருக்கிறதுனால வந்து நம்மளால் ஸ்டார்ட் பண்ண முடியல. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக் வந்து எல்லாத்தையுமே வந்து ரீஸ்டார்ட் பண்ணிடுவோம். லாஸ்ட் டைம் நம்ம வந்து ஃபார்ம் டூர் ஒன்று பண்ணியிருந்தோம். அந்த டூரில் வந்து நம்மக்கிட்ட வந்து ஆடுகள் நிறைய இருந்தது. பட் அந்த ஆடுகளுக்கு எல்லாமே கொஞ்சம் வயசாயிருச்சு, நிறைய ப்ராப்ளம் அடுத்தடுத்து வர ஆரம்பிச்சதுனால அந்த ஆடு எல்லாத்தையுமே வந்து கம்ப்ளீட்டாக நம்ம வந்து சேல் பண்ணிட்டோம். இப்போ மறுபடியும் வந்து ஆடுகளுக்கான தீவனத்தை வந்து நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் வேலி மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் உங்களுக்கு அடுத்து அதை காட்டுறேன்.
அடுத்து நம்ம ஆடுகளும் வந்து ஸ்டார்ட் பண்ற டைம் தான் இது. ஸோ இன்னும் கொஞ்சம் தீவனங்கள் வந்து நம்ம போட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா ஆடுகளுமே வந்து இன்னும் ரொம்ப காலம்லாம் கிடையாது, சீக்கிரமாவே வந்து மறுபடியும் ஆடுகள் வந்து நம்ம எடுத்துருவோம். மார்க்கெட்டிங்க்கு சிரமம் இல்லாத ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஆடுகள் மட்டும்தான். ஏன்னா ஆடுகள் வந்து அந்த அளவுக்கு சேல் ஆகுது. இன்னைக்கு வரைக்கும் வந்து கறியோட ரேட் வந்து குறைஞ்சதே கிடையாது. ஸோ நிறைய பேருக்கு தெரியும், எட்நூறுரூவா வரைக்கும் வந்து சேல் பண்றாங்க. மினிமம் எட்நூறுரூவா வரைக்கும் எட்நூறுவாவே போகுது. ஸோ மேக்ஸிமம் அதிகமாக விற்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ அதனால ஆடுகள் வந்து ஒரு ஒரு ஃபார்மிங் வச்சிருக்கீங்க அப்படின்னா ஆடுகள் வந்து ஒரு மெயின் பிஸ்னஸ். ஸோ ஆடுகளை வந்து வளர்க்கலாம். அதே மாதிரி ஆடுகளுக்கான செலவு வந்து கம்மி. கொஞ்சம் வேலை ஜாஸ்தியாக இருந்தாலும் ஆடுகள் வளர்க்குறதுக்கான செலவு கம்மி, லாபம் வந்து ரொம்பவே ஜாஸ்தியாக கிடைக்கும். அதனால ஆடுகள் எப்பயுமே உங்க பண்ணையில வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, வான்கோழிகள் நம்ம கிட்ட எவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லி இங்க பாருங்க. இப்போதைக்கு நம்ம கிட்ட வந்து அஞ்சு வான்கோழிகள் இருக்கு, ஒரு சேவல், நாலு பெட்டைக்கோழி வந்து இருக்கு. இது வந்து சேவல் இல்லாம வெறும் நாலு பெட்டைக்கோழி மட்டும் வச்சிருந்தோம். ஆஹ் அப்போ வந்து நம்மளோட நண்பர் ஒருத்தர் வந்து என்கிட்ட வந்து ஒரு சேவல் சும்மாதான் இருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போனாரு. ஆஹ் இப்போ வந்து நாலு பெட்டைக்கோழிக்கு ஒரு சேவல் வந்து கொஞ்சம் கரெக்டான ரேஷியோ தான். ஸோ இந்த மாதிரி ரேஷியோல நமக்கு முட்டை கிடைக்கும் போது நமக்கு வந்து ஓரளவுக்கு முட்டை வந்து நல்லா ஹேச்சிங் எபிலிட்டியோட வரும். ஸோ ஒரு ஏழு எட்டு கோழி வந்து ஒரே சேவலுக்கு போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹேச்சிங் எபிலிட்டி அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ வான்கோழி பொறுத்த வரைக்கும் நாலு இல்லை அஞ்சு பெட்டை கோழிக்கு ஒரு சேவல் வச்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நமக்கு நாலு கோழிக்கு ஒரு சேவல் இருக்கு. ஒரு காலத்துல நம்ம கிட்ட வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு வான்கோழி இருந்தது. கடைசியா நம்ம கிட்ட வெறும் நாலு இல்லை அஞ்சு அஞ்சே அஞ்சு வான்கோழி தான் இருக்கு. மறுபடியும் டெவலப் பண்ணிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஊஞ்சலை பத்தி வந்து கண்டிப்பா நான் சொல்லியே ஆகணும். இந்த பண்ணைக்கு வரவங்க எதுக்காக வராங்களோ இல்லையோ, இந்த ஊஞ்சல்ல விளையாடுறதுக்காகவே வந்து நிறைய பேர் வந்து வராங்க. முக்கியமா குழந்தைங்கள்லாம் வந்தா வந்து இங்கேருந்து போறதுக்கே மனசு வராது, அந்த அளவுக்கு வந்து இந்த ஊஞ்சல் நல்லா இருக்கும். ஆஹ் நம்ம வந்த புதுசுல இருந்தே நம்ம இந்த ஊஞ்சல்ல இந்த பண்ணையில இருந்து இந்த ஊஞ்சல்ல உட்காராத நாளே வந்து கிடையாது. ஸோ எப்பயுமே வந்து இந்த ஊஞ்சல்ல நம்ம விளையாடிட்டே இருப்போம். ஆஹ் பண்ணைக்கு வரவங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊஞ்சல் தான். இங்கே பார்த்தீங்களா camera, C C T V camera. So current off ஆகிடும், கரண்ட் ஆஃப் ஆனால் ரெக்கார்ட் ஆகுமா அந்த மாதிரி பிரச்சனைலாம் கிடையாது. மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே சோலார். ஸோ எப்பயுமே ஆக்சஸில் இருக்கும். ஸோ கரண்ட் இருக்கணும், மழை அடித்தாலும் வெயில் அடித்தாலும் எதுவாக இருந்தாலுமே பிரச்சனை இல்லை. ஸோ சார்ஜ் வந்து நல்லா ஸ்டோர் ஆகிடும், சார்ஜும் நல்லா தாங்குது. சிசிடிவி கேமரா பண்ணைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். யார் வராங்க போகிறாங்க, ஏன்னா எல்லா இருபத்தி நாலு மணி நேரமும் நம்மளால் வந்து பண்ணையில் இருக்க முடியுமா அப்படின்னு தெரியாது. ஸோ சிசிடிவி கேமரா இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்க, அப்படியே பாருங்க, வாத்துகள் வந்து ஜாலியாக குட்டையில மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. நீங்கள் வாத்துகளுக்கு வந்து தீவனத்தை போடுறீங்களோ இல்லையோ, ஸோ இந்த மாதிரி ஒரு குட்டையை வந்து அதுங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதோட ஆயுஸ்க்கும் வந்து இங்கேயே இருந்துட்டு போயிடும் அது. ஸோ வாத்துகளுக்கு வந்து இந்த மாதிரி குட்டைகள் வந்து ரொம்ப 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 பிடிக்கும். இங்கே பாருங்க, இது இதில் வந்து வாத்துகளுக்கு வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க, தண்ணியில இருக்கிற சத்துக்களை கூட அதனால வந்து பிரிச்சு எடுத்து சாப்பிட்டுக்க முடியும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க. வாத்துகள் வளர்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து குட்டை ரொம்ப ரொம்ப அவசியம். இது அசோலா போறதுக்காக தான் நம்ம உருவாகணும். பட் கடைசியில வாத்துகளுக்காகவே விட்டுட்டோம். அசோலாவும் வந்து கூடிய சீக்கிரத்துல போட போறோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க யார்கிட்டயாவது அசோலா இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு சொல்லுங்க. எனக்கு வந்து அசோலா சீடு வந்து தேவைப்படுது. இது வந்து எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன், வேலி மசால். ஆஹ் சில சில நேரங்கள்ல வந்து நம்ம ஒரு விஷயம் ஒரு விஷயத்துக்காக வந்து பயங்கர எஃபர்ட் போட்டிருப்போம். ஒரு நம்மளோட உழைப்பை வந்து ஒரு நூறு சதவீதம் வந்து கொடுத்துருப்போம். ஆனா அதுல வந்து நமக்கு ரிசல்ட்டே கிடைக்காது. பட் ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு எதிர்பார்க்காம ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள்லாம் நடக்கும். அந்த மாதிரி நடந்த ஒரு விஷயம் தான் இது. சும்மா ஒரு ஏர் மட்டும் தான் உழுது விட்டோம், விதையே போடாம. இதுக்கு முன்னாடி வந்து இங்க வேலி மசால் இருந்திருக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. ஆஹ் வேலி மசாலோட விதை வந்து ஆஹ் இந்த விதை உறக்கம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வேலி மசாலோட விதைக்கு வந்து அந்த பவர் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க நம்ம வீடியோ போடும்போது. அதனால வந்து அதுல முளைச்சது தான். நம்ம வெறும் ஏர் மட்டும் தான் உழுதோம். பட் இங்க எப்படி வந்திருக்கு பாருங்க, இது ஃபுல்லாவே வந்து வேலி மசால் தான். ஸோ அவ்வளோ வேலி மசால் வந்து இங்க இருக்கு. இது எல்லாமே ஒரு ஒரே ஒரு விதை கூட நம்ம வந்து இதுக்கு வந்து விதைக்கல. அதே மாதிரி இது வரைக்கும் எந்த மருந்துமே போடல. எவ்வளோ செழிப்பா இருக்கு பாருங்க. ஸோ ஆடுகளுக்கு வந்து இந்த வேலி மசாலா நம்ம வந்து போட்டிருக்கோம். ஆஹ் ஆடுகளுக்கு ரொம்ப ரொம்ப புரோட்டீன் அதிகமா இருக்கிற ஒரு ஆஹ் இதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வேலி மசால். ஆஹ் இது நம்ம கோழிகளுக்கு யூஸ் பண்றோம். இப்போ முயல் வந்து வாங்கியிருக்கோம், ஒரு ரெண்டு முயல் இருக்கு. ஸோ முயலுக்கும் வந்து நம்ம இந்த வேலி மசாலா வந்து போட போறோம். ஸோ அதனால இந்த வேலி மசாலோட பங்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஜாஸ்தி. நம்ம இப்போ முயலுக்கு போடுறதுக்காக கொஞ்சம் வந்து பறிச்சுக்கலாம். பார்ப்போம், முயல் நல்லா சாப்பிடுன்னு தான் சொல்லியிருக்காங்க, பட் தெரியல, பார்ப்போம் வாங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மேல் ஒரு ஃபீமேல் முயல் வந்து வாங்கியிருக்கோம். இப்போதான் வந்து வேலி மசாலா இவங்க வளர்த்துக்கிட்டு இருந்தவங்க பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த சாதம் ஆஹ் நிறைய வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. பச்சை வந்து இந்த மாதிரி பச்சையை வந்து எதுவுமே அவங்க கொடுக்கறது இல்லையா. மேக்சிமம் சாப்பாடு தான் போடுவேன், பொங்கல் பூரி எது போட்டாலும் சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் நாம தான் வந்து இப்போ இதுகளுக்கு வந்து கொடுக்க போறோம். சாப்பிட்டுதான் பார்க்கலாம். ஏய் சூப்பரா சாப்பிடுதுங்க, இங்க பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, அழகா சாப்பிட்றாங்க பாருங்க. ஆஹா, பார்க்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த ஒயிட்டா இருக்கு பாத்தீங்களா, இந்த ஒயிட்டா இருக்கிறது வந்து ஃபீமேலு. ஸோ அந்த ப்ரௌனா இருக்கிறது, ப்ரௌன் அண்ட் ஒயிட் இருக்கிறது வந்து மேல். இந்த ஒயிட் வந்து ஆல்ரெடி குட்டி போட்டிருக்கான். ஸோ இப்போதான் ஒரு பதினஞ்சு பத்து நாளோ என்னமோ ஆகுதுன்னாங்க. ஸோ மறுபடியும் இன்னொரு one month one and half மந்த்ல வந்து உங்களுக்கு குட்டி போட்டுரும் அப்படின்னு சொன்னாங்க. அழகா சாப்பிடுது பாருங்க. இப்போதைக்கு ரெண்டு தான் வாங்கியிருக்கோம், இன்னும் கொஞ்சம் வா முயல் வந்து வாங்க போறோம். இந்த ஷெட்டை வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியும். இந்த ஷெட்டை தான் வந்து நம்மளோட நாய்ங்க இருந்தாங்க. ஸோ நாய்கள் இல்லாமல், நம்மளோட டாக்ஸ் இல்லாமல் நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த் கிட்ட நம்ம வந்து வாழ்ந்துட்டோம். இந்த ஃபார்மிங் லைஃப் நம்ம ஆரம்பிச்சு அந்த ஆறு வருஷத்துல நம்ம டாக் இல்லாமல் இருக்கிறது இந்த ஒரு மாதம் மட்டும்தான். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் நம்மளால் கொஞ்சம் மெயின்டைன் பண்ண முடியல. எங்கள் ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து ஸ்பெசிலிட்டி கொஞ்சம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அங்கே டாக்டர்ஸும் வந்து பெருசாக வர்றதில்லை. அதனால் உடம்பு ஏன்னா அங்கே வந்து நம்ம ஊரில் பழைய ஃபார்மில் வந்து ஃப்ரெண்ட்ஸுங்க இருப்பாங்க, நம்ம எங்கே வேணால் கூப்பிட்டு போயிடுவோம். பட் இங்கே வந்து அப்படி கூப்பிட்டு போக முடியல. அந்த ஒரு காரணத்துக்காக வந்து டாக்ஸ் எல்லாமே கொடுத்துட்டோம். இப்போ டாக்ஸே எதுவுமே இல்லை. ஸோ இந்த ஷெட்டில் தான் வந்து மஷ்ரூம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். இது செட் ஆகுதா அப்படின்னு பார்ப்போம். அப்படின்னா பக்கத்தில் ஒரு சின்ன ஷெட் இருக்குது, ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதில் வந்து ஃபுல்லாக வந்து ஓலை போட்டு தான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா. ஸோ மேபி இது செட் ஆகலை அப்படின்னா மஷ்ரூம் வந்து நம்ம அதுக்கு மாற்றிடுவோம். அது வந்து இந்த ஷெட்டு தான் வந்து நம்ம இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறது. ஆல்மோஸ்ட் வந்து எல்லா வேலையும் முடிஞ்சது. ரூஃப் மட்டும்தான். ரூஃப்க்கு வந்து ஓலை போடலாமா இல்லை ஷீட்டு போடலாமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்கு இதில் வந்து வெண்பன்றி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை. அதுக்காக தான் இந்த ஷெட் வந்து முக்கியமாக நம்ம ரெடி பண்ணுறது. பார்ப்போம். ஃபுல்லாக வந்து கீழே ஃபுல்லாகவே வந்து நம்ம சிமெண்ட் காரை வந்து போட்டு வச்சுருக்கோம். ஸோ நம்ம வந்து ஏன்னா பன்றிகளை வந்து டெய்லி குளிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து குளிப்பாட்டுறதுக்கு கொஞ்சம் ஏற்ற மாதிரி ஃபுல்லாக வந்து கீழே காரை தான் வந்து போட்டிருக்கோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மீன் குட்டை. ஸோ இந்த மீன் குட்டையை வந்து நம்ம தூர் வார போகிறோம். இன்னும் எத்தனை நாள் தானே இந்த மீன் குட்டியை தூர் வாரணும்னு கேட்குறீங்க. அது என்னன்னு தெரியல, கொஞ்சம் அப்படியே தள்ளி போயிட்டே இருக்குது. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக்கில் வந்து இந்த மீன் குட்டியை நம்ம தூர்வாரி மீன் வந்து விடுவோம் கண்டிப்பாக. அதோட அப்டேட் வீடியோவும் நான் உங்களுக்கு போடுறேன். இப்போ இந்த ஷெட்டை தான் வந்து இப்போ இந்த கடக்நாத் கோழிகள் எல்லாமே வந்து உள்ள நைட்டில் ஸ்டே பண்ணுது. ஸோ இதுலேயும் அந்த பக்கத்தில் இருக்கிற ஷெட்லேயும் தான் இருக்குது. ஸோ நாட்டுக்கோழிகளை பொறுத்த வரைக்கும் அதுங்களோட வீடுனா இந்த மரம் தான். ஸோ எவ்வளோ மழை வெயில் குளிர் எப்படி வந்தாலும் வந்து அவங்க இந்த மரத்தை விட்டு வந்து வரமாட்டாங்க. பகலில் ஒரு காலையில் ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் ஏறி இறங்கிடுவாங்க. நைட்டில் ஒரு ஆறரை மணிக்கு மேலே ஏறிடுவாங்க. ஸோ என்ன பண்ணாலும் ஷெட்டுக்குள்ளே மட்டும் அவங்க போகவே மாட்டாங்க. அடுத்து வந்து ரொம்பவே முக்கியமான விஷயம் கொய்யா மரம். எல்லாமே வந்து பிஞ்சு விட ஆரம்பிச்சிருச்சுங்க பாருங்க. நம்ம வந்து நம்மளோட வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும் இந்த கொய்யாக்கா வந்து எவ்வளோ வந்து டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ இப்பயும் வந்து நிறைய பிஞ்சு விட்டுருக்கு. இது சாப்பிட்றதுக்காக ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும். அது இல்லாமல் இப்போ வர கொய்யா வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் லாஸ்ட் டைம் நம்ம பண்ணைக்குள்ளே வரும்போது வந்து இந்த சீசனில் இருந்த கொய்யா தான் வந்து சாப்பிட்டோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ இப்பயும் வந்து வெயிட்டிங். இந்த முறை வந்து நிறையா பிஞ்சு விட்டுருக்கு, முன்ன மாதிரிலாம் இல்லை, நிறையா பிஞ்சு விட்டுருக்கு. ஸோ இன்னொரு ஒன் வீக் கழிச்சு நம்ம பண்ணைக்கு யார் வந்தாலுமே வந்து நீங்கள் கொய்யா வந்து ஃப்ரீயாக சாப்பிட்லாம். அதுவும் ரொம்ப டேஸ்டான கொய்யா. பார்க்குறீங்க, ஒரு சின்ன மரம் தான், பட் நிறைய காய் வந்து விட்டுருக்கு. லாஸ்ட் டைமை விட நிறைய காய் இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ அப்படியே வந்து அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா எவ்வளோ புல் இருக்கு பாருங்க. இப்போ கிட்டத்தட்ட வந்து முட்டி வரைக்கும் வந்து புல் இருக்கு. பட் இது மேயறதுக்கு தான் நம்ம கிட்ட ஆடோ மாடோ எதுவுமே கிடையாது. ஸோ இந்த தீவன புல்லெல்லாம் வந்துருக்கு பாருங்க. இதெல்லாம் எப்பயோ நம்ம விதைச்சு போட்டது நட்டது, அப்போல்லாம் வந்து வரல. இப்போ ஒன்று ஒன்றா வந்து முளைச்சி வர ஆரம்பிக்கிறாங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதோட வந்து நம்மளோட ஃபார்ம் டூர் வந்து முடியுது. நம்மளோட அடுத்த ஃபார்ம் டூரில் வந்து இந்த மாதிரி வந்து இருக்காது. நிறைய நிறைய புது விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க.
அதுக்கு வந்து நான் கேரண்டி. ஸோ அதனால் நம்மளோட சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய புது புது விஷயங்கள் வந்து நான் உங்களுக்கு அடுத்தடுத்து காமிக்க போகிறேன். இப்போதைக்கு வந்து பண்ணை வந்து ரொம்ப எம்டி, ஆல்மோஸ்ட் எம்டியாக தான் இருக்குது. பட் அடுத்த ஃபார்ம் டூர் வரும்போது நிறைய நிறைய வித்தியாசங்களை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. நிறைய நிறைய புது விஷயங்கள் கூட நீங்கள் பார்க்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.